வணக்கம். இன்றைய ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. மேஷம், நினைத்ததை முடித்து நிம்மதி காணும் நாள். குழந்தைகளின் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். பூமி விற்பனையால் லாபம் கிடைக்கும். சேமிப்பை உயர்த்தும் எண்ணம் மேலோங்கும். ரிஷிபம், யோகமான நாள். பொருளாதார நிலை உயரும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து காரியத்தை முடித்து கொடுப்பார். புதிய பணியாளர்களை சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மிதுனம், லாபகரமான நாள். விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உயர்ந்த நிலை அடையும் சந்தர்ப்பம் கைகூடி வரும். கடகம், இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும் நாள். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீர்கள். ஆதாயம் தரும் வேலையொன்றில் அக்கறை காட்டுவீர்கள். தொழிலில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள். சிம்மம், நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும் நாள். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் அகலும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். கன்னி, பிறரை விமர்சிப்பதால் பிரச்சனைகள் ஏற்படும் நாள். வரன்கள் முடிவதில் தாமதம் உருவாகலாம். மறதியால் அவதிக்கு ஆட்பட நேரிடும். உடல் நலனில் கவனம் தேவை. துலாம், ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டும் நாள். சந்தித்தவர்களால் சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகள் நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். வாகன பழுதுகளை சரி செய்யும் எண்ணம் உருவாகும். விருட்சகம், வழிபாட்டால் வளர்ச்சி காண வேண்டிய நாள். ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தில் கட்டுப்பாடு தேவை. திட்டமிட்ட காரியம் ஒன்றை மாற்றியமைப்பீர்கள். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். தனுசு, நன்மைகள் நடைபெறும் நாள். தனவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக விளங்குவார்கள். மகரம், எதிரிகள் உதிரியாகும் நாள். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். உடனிருப்போர் பகைகள் மாறும். தேக ஆரோக்கியம் தெளிவு பெறும். பழைய கடன் பாக்கிகளை நாசுக்காக பேசி வசூலிப்பீர்கள். கும்பம், ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகாலையிலேயே வந்து சேரும். பொது வாழ்வில் புகழ் கூடும். இடமாற்றம் ஊர் மாற்றம் செய்யும் எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள்.
மீனம், ஒளிமயமான வாழ்க்கைக்கு உறுதுணை புரியும் நாள். உயர்ந்த மனிதர்களின் ஒத்துழைப்பு உண்டு. தொழில் ரீதியாக புது ஒப்பந்தங்கள் வந்து சேரும். இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.